வணக்கம் நேயர்களே, அனைவரையும் Dear Bhoomi சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்தியாவில் உள்ள மலைகள் பற்றி ஒவ்வொரு வீடியோவிலும் பார்க்கலாம். இந்த வீடியோவில் பாமிர் முடிச்சு பற்றி பார்க்கலாம். கேள்வி 1. உலகத்தின் கூரை என அழைக்கப்படுவது எது? விடை பாமிர் முடிச்சு. கேள்வி எண் 2. உலகின் மிக உயரமான மலைத்தொடர்களை இணைக்கும் இடம் எது? விடை பாமிர் முடிச்சு. கேள்வி எண் 3. பாமிர் மலையின் உயரம் எவ்வளவு? விடை 7649 மீட்டர். கேள்வி எண் 4. பாமிர் மலைத்தொடரில் அமைந்த 3 முக்கிய கொடிமுடிகள் யாவை? விடை சொமோனி கொடிமுடி, ஸ்டாலின் கொடிமுடி, லெனின் கொடிமுடி. கேள்வி எண் 5. பாமிர் மலையில் உருவாகும் பனியாறுகள் யாவை? விடை சியாச்சன் பனியாறு, பிஃபோ பனியாறு, பாலத்தோரோ பனியாறு. கேள்வி எண் 6. சுடர்விடும் நவரத்தின கற்கள் பாமிர் மலைத்தொடரில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு எது? விடை 1980. கேள்வி எண் 7. உலகின் இரண்டாவது உயரமான பன்னாட்டுச் சாலை எது? விடை பாமிர் நெடுஞ்சாலை. என்ன வியூவர்ஸ், பாமிர் முடிச்சு பற்றின ஜிகேவை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வீடியோவில் இந்தியாவில் இருக்கிற மற்றும் ஒரு மலையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Dear Bhoomi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு தவறாமல் வந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம்.